இந்த சாண எரிவாயு நாங்கள் போட்டு ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சாண எரிவாயுலே வந்து 2 மெத்தட் இருக்கு. ஒன்று பீம பந்துன்ட்டு அந்த கீழே அடியில போடுறது, இன்னும் ஒன்று வந்து இப்படி மேலே போடுறது. நிறைய பேர் வந்து இந்த சாண எரிவாயு அவ்வளோ தூரம் சக்ஸஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நாங்கள் ஒரு 10 வருஷமா நாங்கள் வந்து எல்பிஜி வந்து வாங்கினதே கிடையாது. அதனால எங்களுக்கு எல்பிஜி விலை ஏறுது பற்றி கூட தெரியாது. ஏன்னா நாங்கள் சாண எரிவாயு எங்களுக்கு அவ்வளோ வந்து ஒரு உபயோகமாக இருக்கு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு இன்கம். நம்ம கேஸ் வாங்குறது இல்லை, ஃபர்ஸ்ட்டு கேஸ் வந்து நமக்கு இயற்கையிலே கிடைச்சிடுது சாணத்துல இருந்து. அதுக்கு அடுத்தது இந்த உரத்தை நம்ம உரமா பண்ணி விற்கும் போது அது மூலமாகவும் நமக்கு வருமானம் கிடைக்கிறது. இது ரெண்டுமே நமக்கு இந்த மாடு மூலமா கிடைக்கிற ஒரு வித. அது என்னென்ன பண்றோம்னா, முதல்ல முக்கியமானது வந்து மண்புழு உரம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். மண்புழு வந்து விவசாயியோட நண்பன் சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். கேஸ் வந்து நமக்கு இயற்கையிலே கிடைச்சிடுது சாணத்துல இருந்து. அதுக்கு அடுத்தது இந்த உரத்தை நம்ம உரமா பண்ணி விற்கும் போது அது மூலமாகவும் நமக்கு வருமானம் கிடைக்கிறது.
48 days கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரிஜினல் மண்புழு உரம் ரெடி ஆகிடும். இந்த மண்புழு உரம் தாங்க நாங்கள் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ இதுவாக க்ரோத்தாக இருக்குன்னு நம்மக்கிட்ட. இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணுற தோட்டம் நீங்களே இதை பார்க்க. இதோடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மரத்துக்குள்ளே கீழே அடியில் வந்து வேர் செல் பிடிக்கிறது யாருக்குமே தெரியாது. இதை நம்ம யூஸ் பண்ணோமா மரத்துக்கு கீழே வந்து வேர் செல் பிடிக்காது. அந்த மரம் வந்து நல்லா க்ரோத்தோடு இருக்கும், நம்மளுக்கு வேர் செல் பிடிக்காம இருக்கும்.
வணக்கம். ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோஷாலால நாங்கள் அந்த 1500 நாட்டு மாடுகளை வச்சு நாங்கள் பராமரிச்சுட்டு இருக்கோம். அது மூலமா கிடைக்கிற சாணத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இது சாண எரிவாயு. இந்த சாண எரிவாயு நாங்கள் போட்டு ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சாண எரிவாயுலே வந்து 2 மெத்தட் இருக்கு. ஒன்று பீம பந்துன்ட்டு அந்த கீழே அடியில போடுறது, இன்னும் ஒன்று வந்து இப்படி மேலே போடுறது. நிறைய பேர் வந்து இந்த சாண எரிவாயு அவ்வளோ தூரம் சக்ஸஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 10 வருஷத்துல இந்த சாண எரிவாயுல என்ன பிரச்சனையுமே இல்லை. அது நம்ம வந்து மெயின்டைன் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம். இதுல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு 50 பேருக்கு நாங்கள் இங்கே சமையல் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் ஒரு 10 வருஷமா நாங்கள் வந்து எல்பிஜி வந்து வாங்கினதே கிடையாது. அதனால எங்களுக்கு எல்பிஜி விலை ஏறுது பற்றி கூட தெரியாது. ஏன்னா நாங்கள் சாண எரிவாயு எங்களுக்கு அவ்வளோ வந்து ஒரு உபயோகமாக இருக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து இங்க என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு தொட்டி கட்டியிருக்கோம். எதுக்காக இந்த தொட்டி கட்டியிருக்கோம்னா, இதுல தான் வந்து நம்ம சாணத்தை போட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு இந்த கூழு மாதிரி நம்ம கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு இதுல வந்து ஒரு இன்லைன் இருக்கு, அதை திறந்து விட்டோம்னா நேராக வந்து அந்த கேஸுக்கு உள்ள போகும். அதுக்கப்புறம் நீங்க கேஸ் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம இங்க சாணி வந்து கரைக்கிறோமோ இந்த கேஸ் வந்து ஹைட்ல ஏறும்.
இந்த கேஸை நம்ம பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதுல இருந்து அவுட்லைன் ஒன்று வெளியே இருக்கு. இதுதான் அந்த அவுட்லைனு. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அவுட்லைன்ல இருந்து இந்த சாணி வந்து கேஸ் பயன்படுத்தினது போக மிச்சம் வந்து கொட்டும். இது வந்து ஸ்லரின்னு சொல்றோம் நம்ம. இந்த ஸ்லரியும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து உரமா பயன்படுத்திக்கலாம். இப்போ இது வந்து நம்ம நேரடியா வந்து நம்ம உரம் வந்து இந்த சாணத்தை போடுறத விட இந்த ஸ்லரியை போடும்போது நமக்கு தேவையான அளவுக்கு அதுல தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கிறது. தவிர நம்ம இந்த ஒரு டன்னுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம 12.5 டன்னு வந்து எரு போடணும். அதுதான் கணக்கு நம்மளுக்கு. நார்மலா இந்த சாணம், மாட்டோட சாணத்தை வந்து நம்ம அப்படியே சேர்த்துட்டே வந்துட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்கு அந்த ஈரத்தன்மை போனதுக்கு அப்புறம் ட்ரை ஆனோன்னா அது 12.5 டன் நம்ம போடணும். ஆனா இதே இந்த ஸ்லரியோ நம்ம கனஜீவாமிர்தமோ போகும்போது ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம 100லேருந்து 200 கிலோ போட்டா போதும். அதாவது நம்ம அடி உரம் வந்து நம்ம 12.5 டன் போட வேண்டிய இடத்துல இந்த 100லேருந்து 200 கிலோ போடும்போது நமக்கு செலவும் வந்து கம்மியாகும். அதே சமயத்துல இந்த 12 டன் போடுற அந்த எருவோட சத்து வந்து நமக்கு இந்த ஸ்லரியிலையும் கனஜீவாமிர்தத்துலையும் நமக்கு கிடைச்சிடுது. ஸோ இது வந்து நமக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு இன்கம். நம்ம கேஸ் வாங்குறது இல்லை, ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து நமக்கு இயற்கையிலே கிடைச்சிடுது சாணத்துல இருந்து. அதுக்கு அடுத்தது இந்த உரத்தை நம்ம உரமா பண்ணி விற்கும் போது அது மூலமாவும் நமக்கு வருமானம் கிடைக்கிறது. இது ரெண்டுமே நமக்கு இந்த மாடு மூலமா கிடைக்கிற ஒரு வித லாபம். நம்ம சாணம் மட்டும் வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பாலை யோசிக்காம சாணத்தும் கோமியத்தையும் யோசிக்கும் போது இந்த மாதிரி ப்ராடக்ட்டும் பண்ணலாம். நம்ம இந்த ஸ்லரி இல்லாம இன்னும் சில இயற்கை உரங்கள் எல்லாமே இந்த சாணம் கோமியத்துலேருந்தே பண்றோம். அது என்னென்ன பண்றோம்னா, முதல்ல முக்கியமானது வந்து மண்புழு உரம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். மண்புழு வந்து விவசாயியோட நண்பன் சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா புதுசா நான் வந்து எதுவும் சொல்லலை. இப்ப நம்ம அந்த காலத்துலலாம் வந்து என்ன பாத்தீங்கன்னா மாடை வச்சு உழவு ஓட்டுவாங்க. அது ஓட்டும் போது மாடு சாணி போடும். அந்த சாணியை சாப்பிட்றதுக்கு மண்புழு வரும். அந்த மண்புழு வெளியே வரும்போது அந்த சாணி மக்கும். அந்த மண்புழுவோட எச்சம் நமக்கு உரமாகும். ஸோ இப்படிதான் ஒரு சைக்கிள் நமக்கு நடந்துட்டு இருந்தது. இப்போ அதை எல்லாமே நம்ம வந்து விட்டுட்டு டிராக்டருக்கு மாறும்போது இப்போ இதை நம்ம தனியாக இங்கே செஞ்சுட்டு இருக்கோம். இதை தவிர்த்து நம்ம பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம் கரைசல், கனஜீவாமிர்தம் அப்படின்ற நிறைய ஒரு 4-5 உரங்கள் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கோம். அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம்.
வணக்கம், ஸ்ரீ கோகுல கிருஷ்ண கோஷாலா. என் பேர் பாரதி. நான் இங்கே வந்து ஒர்க் பண்ணுற மேடம் கொடுத்த பேட்டியிலேருந்து தொடர்ந்து இதை கொடுக்குறேன். 1400 மாடுங்கள்லேருந்து சாணத்தில் வந்து அதை மட்டும் ரெடி பண்ணாமல் இயற்கைக்காக மண்புழு உரமும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இப்போ மண்புழு உரம் எப்படி ரெடி பண்ணுறோன்றதை நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா 48 நாள் வந்து சாணம் போட்டு அதில் வந்து மண்புழுவும் இருக்கணும். நம்மளுக்கு ஒரு 5 டேஸ்க்கு வந்து சுத்தமாக வெள்ளம் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். சம்மர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3 டைமாவது பச்சை தண்ணி தெளிக்கணும். 48 டேஸ் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரிஜினல் மண்புழு உரம் ரெடி ஆகிடும்.
இதோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ கடையில் விற்கிற கெமிக்கல்ஸ் வாங்கி போட்டோமா செடிங்க அந்த டைம் மட்டும் க்ரோத் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு செடியோடைய வேல்யூ இருக்காமல் போயிடும். நம்ம இயற்கையாக போகிறதொட்டி எப்போவுமே நம்மளுக்கு வேல்யூபுளாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற நம்ம இதில் கிடைக்கிறத வந்து சாப்பிடும் போது வேல்யூவாகவும் இருக்கும், செடியும் நல்லாயிருக்கும். இந்த மண்புழு உரம் தாங்க நாங்கள் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ இதுவாக க்ரோத்தாக இருக்குன்னு நம்மக்கிட்ட. இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணுற தோட்டம் நீங்களே இதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கனஜீவாமிர்தம் இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கனஜீவாமிர்தம். இதை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கோமியம், வெல்லம், அதுக்கப்புறம் வந்து எள்ளு பவுடர், இது மூணுமே தேவை. சம அளவு எடுத்து இதை வந்து சாணியை வந்து காய வச்சுட்டு அதில் ஸ்ப்ரெட் பண்ணணும். இதை வந்து மேக்ஸிமம் வந்து நிழலில் தான் காய போடணும், வெயிலில் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு ட்ரை ஆன பிறகு வெயிலில் கொண்டு வந்து போட்டிருக்கோம். இதோடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மரத்துக்குள்ளே கீழே அடியில் வந்து வேர்செல் பிடிக்கிறது யாருக்குமே தெரியாது. இதை நம்ம யூஸ் பண்ணோமா மரத்துக்கு கீழே வந்து வேர்செல் பிடிக்காது. அந்த மரம் வந்து நல்லா க்ரோத்தோடு இருக்கும், நம்மளுக்கு வேர்செல் பிடிக்காம இருக்கும். அடுத்தது வந்து பஞ்சகவ்யா கரைசல் பார்க்கலாம். அடுத்தது பஞ்சகவ்யா கரைசல். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாணம் 5 கிலோ எடுத்துட்டோமா, கோமியம் 5 லிட்டரு, வெல்லம் 3 கிலோ, நெய் 1 கிலோ, தயிர் 3 லிட்டர், பால் 5 லிட்டர் எல்லாம் எடுத்து ஃபுல்லாக கலந்துட்டு ட்ரம்மில் போட்டுடணும். ஒரு ட்ரம்முக்கு பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் தண்ணி ஊற்றி அந்த ட்ரம்மு மூடிடணும். மூடிட்டிங்கன்னா அது ஓப்பன் பண்ணக்கூடாது. 11வது நாள் வந்து இளநீர் தண்ணி அதில் ஊற்றணும். இளநீர் தண்ணி ஊற்றின பிறகு 41வது நாள் ஒரிஜினல் பஞ்சகவ்ய கரைசல் நம்மளுக்கு கிடைக்கும். இதனுடைய பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மாஞ்செடி, தென்னை, பூவெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூச்சி வந்து அந்த கடிச்சிடும், நம்மளுக்கு பூ வந்து கடிச்சிடும், நம்மளுக்கு க்ரோத் இருக்காது. ஆனால் இதை நம்ம வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா 2 மூடி யூஸ் பண்ணால் போதும். இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பூ வந்து உதிராது, க்ரோத் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. இதுதான் இதோடைய பயன்.